மயிர்கால்களுக்கு கீழே இருக்கக்கூடிய வியர்வை துளைகள் வந்து அடைப்பட்டு அங்கே இருக்கக்கூடிய செக்ரேஷன் வந்து தொடர்ந்து நமக்கு இன்ஃபெக்ஷன் ஆகுது அப்படின்னா தான் முகத்தில் வந்து பருக்கள் வந்து உண்டாகும். குழந்தை பேருக்கு அப்புறமா நம்மளுடைய அடிவயிற்றில் உண்டாகக்கூடிய பிரசவ தழும்புகள், ஸோ இந்த தழும்புகளை சரி செய்கிறதுக்கும் நம்ம வந்து தொடர்ந்து சன்லைட்டில் போகிறோம், நமக்கு சன் அலர்ஜி வந்து இருக்குது, ஃபேஸ் வந்து ரொம்ப டல் ஆயிடுது, ஸோ டேர்ன் ஆயிடுது அப்படின்னா நீங்கள் நைட்டில் தூங்க போகிறதுக்கு முன்னாடி. நான் ShreeVarma மருத்துவமனையின் மகளிர் சிறப்பு மருத்துவர் ஜெயரூபா. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். நம்மளுடைய முகம் வந்து அழகாக இருக்கிறதுக்கு விளக்கெண்ணெயை எப்படி பயன்படுத்தலாம், ஸோ இதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கிறோம். இந்த ஆமணக்கு எண்ணெய்னு சொல்லக்கூடிய விளக்கெண்ணெய், ஸோ இது நமக்கு நிறைய பலன்களை வந்து கொடுக்கக்கூடியது. உள்ளுக்கு சாப்பிடும் பொழுது மலச்சிக்கலை வந்து சரி செய்யக்கூடியது. ஈவன் வந்து சுகப்பிரசவத்திற்கும் நம்ம இந்த விளக்கெண்ணெயை வந்து பயன்படுத்தலாம். ஆனால் முகத்தில் வந்து பயன்படுத்தும் பொழுது இது வயதான தன்மையை வந்து குறைக்கிறது. அதே மாதிரி வந்து முகத்தில் உண்டாகக்கூடிய பருக்கள், முகத்தில் உண்டாகக்கூடிய கருந்திட்டுக்கள், இது எல்லாத்தையுமே வந்து சரி செய்து நம்ம தலையில் உண்டாகக்கூடிய பொடுகு, அதே மாதிரி வந்து புழுவெட்டு சம்பந்தமான பிரச்சனைகளையும் சரி செய்கிறதுக்கு இதை வந்து நம்ம பயன்படுத்தலாம். முதல்ல முகத்தில் உண்டாகக்கூடிய பருக்கள். ஸோ இந்த பருக்கள் அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய மயிர்கால்களுக்கு கீழே இருக்கக்கூடிய வியர்வை துளைகள் வந்து அடைப்பட்டு அங்கே இருக்கக்கூடிய செக்ரேஷன் வந்து தொடர்ந்து நமக்கு இன்ஃபெக்ஷன் ஆகுது அப்படின்னா தான் முகத்தில் வந்து பருக்கள் வந்து உண்டாகும். நம்ம டெய்லி நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு 2 சொட்டு அளவுக்கு விளக்கெண்ணெயை வந்து நல்லா நம்ம கையில் வந்து தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமா முகத்தில் வந்து நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு நம்ம தூங்கும் பொழுது ஸோ இந்த ஆமணக்கு எண்ணெயில் இருக்கக்கூடிய Ricinoleic Acid இந்த ஒரு தன்மை வந்து பார்த்திங்கன்னா ஆன்டிபாக்டீரியல் எஃபெக்ட் வந்து இருக்குது. ஸோ அதனால் முகத்தில் உண்டாகக்கூடிய இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து இது குறைக்கும். ஸோ அதனால் நம்ம ரெகுலராக இதை யூஸ் பண்ணும் பொழுது பருக்கள் வந்து நாளடைவில் குறையிறத வந்து பார்க்கலாம். அதே மாதிரி பருக்கள் மறைஞ்ச பிறகு அது வந்து கருநிற திட்டுக்களாக வந்து மாறும். அது மட்டும் இல்லாமல் சிலருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் இருக்குது அப்படின்னா முகத்தில் அங்கங்கே கருநிற திட்டுக்கள் வந்து இருக்கும். அதாவது உதட்டை சுற்றி, அதே மாதிரி மூக்கும் கண்ண பகுதியும் இணையக்கூடிய இடத்துல, கண்ணுக்கு கீழே, நெற்றி பகுதியில் இங்கெல்லாம் வந்து கருநிறத்தில் வந்து திட்டுக்கள் வந்து இருக்கும். ஸோ இது வந்து நம்ம ஸ்கின்ல வந்து கெரட்டின் அப்படிங்கிற ஒரு வேதிப்பொருள் அதிகமாகிறதுனால வருது. ஸோ இதற்கும் நம்ம வந்து ஆமணக்கு எண்ணெயை வந்து பயன்படுத்தலாம். ஸோ இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம 2 சொட்டு அளவுக்கு விளக்கெண்ணெயை நல்லா வந்து முகத்தில் வந்து அப்ளை பண்ணிட்டு, ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து நைட்டில் அப்ளை பண்ணிட்டு தூங்கும் பொழுது நம்ம ஸ்கின்ல இருக்கக்கூடிய அந்த ஹைப்பர் பிக்மெண்டேஷன் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து குறைய ஆரம்பிக்கும். ஏன்னா இதில் வந்து பீட்டா கரோட்டின், அதாவது வைட்டமின் ஏயோட ஒரு ப்ரிகாஷன்ஸ் நம்ம சொல்லுவோம். ஸோ அந்த பீட்டா கரோட்டின் இருக்கிறதுனால அந்த ஸ்கின் செல்ஸை வந்து இது ப்ளீச் பண்ணக்கூடிய ஒரு எஃபெக்ட் வந்து இருக்குது. அதே மாதிரி ஃபர்தராக நிறைய கருநிற திட்டுக்கள் உருவாகிறதையும் வந்து இது குறைக்கும். ஸோ அதனால் ரெகுலராக நம்ம வந்து விளக்கெண்ணெயை வந்து பயன்படுத்தலாம். ஸோ அடுத்ததாக நம்ம முகத்தில் உண்டாகக்கூடிய சுருக்கங்கள், அதே மாதிரி வறட்சி அடையக்கூடிய ஒரு தன்மை. ஸோ இந்த ஒரு வறட்சி தன்மை இருக்குது அப்படின்னா நாளடைவில் முகத்தில் வந்து சுருக்கங்கள் வந்து உண்டாகும். ஸோ நம்ம அதற்கும் வந்து இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம இந்த விளக்கெண்ணெயை வந்து நம்ம முகத்தில் அப்ளை பண்ணுறோம் அப்படின்னா ஸோ இதில் வந்து வைட்டமின் இ சத்து வந்து அதிகமாக வந்து இருக்குது. ஸோ அதனால் வந்து நம்ம தோலில் வந்து நீர்த்துவத்தை வந்து எப்போவுமே தக்க வச்சுக்கும். ஸோ அந்த மாதிரி நீர்த்துவம் உள்ளேயே இருக்கிறதுனால ட்ரைனஸ் வராது. அதனால் சுருக்கங்களும் வரதை வந்து நம்ம தடுத்துக்கலாம். ஸோ நிறைய நம்ம வந்து சன்லைட்டில் போக வேண்டிய ஒரு நேச்சர் இருக்குது. ஸோ இதனால் முகத்தில் வந்து கருநிறங்கள் வந்து உண்டாகுது. அதனுடைய கலர் வந்து கொஞ்சம் டல் ஆகிறது. ஸோ ரொம்ப நாள் வந்து நம்ம சன்லைட்டில் இருக்கோம் அப்படின்னா அதுவும் வந்து முகத்தில் வந்து சுருக்கங்களை வந்து உண்டாக்கும். ஸோ அந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களும் நம்ம இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த விளக்கெண்ணெயை 2 சொட்டு அளவுக்கு நம்ம முகத்தில் நல்லா தேய்ச்சி ஒரு மசாஜ் மாதிரி நம்ம பண்ணுறோம் அப்படின்னா, ஸோ இது வந்து நமக்கு டே டைமில் யூவி ரேடியேஷன் வந்து நம்ம ஸ்கின்னை பெனிட்ரேட் பண்ணுறதுலேருந்து நம்மளை வந்து தற்காத்து கொடுக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் அந்த ஸ்கின்னை வந்து செல்ஸை வந்து ரீஜெனரேட் பண்ணக்கூடிய ஒரு கெப்பாசிட்டியும் வந்து இருக்குது. ஸோ அதனால் நம்ம தொடர்ந்து சன்லைட்டில் போகிறோம், நமக்கு சன் அலர்ஜி வந்து இருக்குது, ஃபேஸ் வந்து ரொம்ப டல் ஆயிடுது, ஸோ டேர்ன் ஆயிடுது அப்படின்னா நீங்கள் நைட்டில் தூங்க போகிறதுக்கு முன்னாடி விளக்கெண்ணெய் 2 சொட்டு அளவுக்கு நல்லா வந்து முகத்தில் மசாஜ் மாதிரி வந்து பண்ணிக்கலாம். ஸோ அதே மாதிரி தலையில் வந்து பொடுகு வந்து இருக்குது, அது வந்து நமக்கு ஒரு ஃபங்கல் இன்ஃபெக்ஷன். ஸோ அந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களும் நம்ம தலையில் வந்து விளக்கெண்ணெய் நல்லா வந்து ஸ்கேல்பில் மசாஜ் மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம தூங்க போயிடலாம். ஸோ அந்த மாதிரி நம்ம பண்ணும் பொழுது அது வந்து antibacterial anti fungal effect வந்து இருக்கிறதுனால நம்ம தலையில் உண்டாகக்கூடிய பொடுகு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். இதே மாதிரி ஒரு குறிப்பிட்ட இடத்துல மட்டும் நம்ம முடி கொட்டுறது, இதை தான் வந்து நம்ம புழுவெட்டு இல்லைன்னா அலோபேசியா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த பிரச்சனை இருக்கிறவங்களும் ஸோ நமக்கு தலைப்பகுதியில் வந்து சின்ன வெங்காயத்தை நம்ம ரெண்டாக கட் பண்ணிவிட்டு அதை வந்து நம்ம உப்பில் வந்து டிப் பண்ணி நம்ம தலையில் நல்லா வந்து தேய்ச்சிடலாம். ஸோ அதுக்கப்புறமா வந்து நம்ம விளக்கெண்ணெய் தொடர்ந்து போட்டுகிட்டே வரோம் அப்படின்னா இந்த அலோபேசியாவும் வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ புருவ முடி, அதே மாதிரி வந்து நம்மளுடைய கண் இமையில் இருக்கக்கூடிய முடிகள் வந்து நல்லா திக்காக வளரணும் அப்படின்னாலும் நம்ம தொடர்ந்து விளக்கெண்ணெய் வந்து நம்ம பயன்படுத்தலாம். ஸோ இந்த விளக்கெண்ணெய் அப்படிங்கிறது வந்து நம்ம அழகுக்காகவும் வந்து பயன்படுத்தலாம். அதே மாதிரி நம்ம ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா நம்ம உள்ளுக்கு சாப்பிட்றதும் வந்து நல்லது. சின்ன குழந்தைங்களுக்கு வயிற்றில் உண்டாகக்கூடிய புழுக்கள், அதே மாதிரி மலச்சிக்கல் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா உள்ளுக்கு சாப்பிடக்கூடிய விளக்கெண்ணெய் வந்து நம்ம ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் வெது வெதுப்பான வெந்நீர் வந்து குடிக்கிறது நல்லது. ஸோ இது வந்து நாட்டு மருந்து கடைகளில் வந்து கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி நம்ம உள்ளுக்கு சாப்பிடக்கூடிய விளக்கெண்ணெய்ன்னு கேட்டு வாங்கணும். ஏன்னா இந்த விளக்கெண்ணெயில் வந்து நச்சு பொருட்கள் வந்து இருக்குது. ஸோ இது வந்து அதிகப்படியான அளவுக்கு பாதிப்பை உண்டாக்கக்கூடியது. அதனால் இந்த விளக்கெண்ணெயை முறையாக வந்து நம்ம சுத்தி பண்ணியிருக்கணும். அதை வந்து நீராகாரத்தில் சேர்த்து காய்ச்சி, இளநீரில் சேர்த்து காய்ச்சறது, கற்றாழை நீரோட சேர்த்து காய்ச்சறது. ஸோ இந்த மாதிரி ஒரு ப்ராசஸில் வந்து அதை நம்ம முறையாக வந்து செய்யக்கூடிய அந்த ஒரு விளக்கெண்ணெயை நம்ம உள்ளுக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எந்த விதமான பாதிப்புகளையும் வந்து உண்டாக்காது. இல்லை அப்படின்னா நம்ம நாட்டு மருந்து கடைகளில் பாவன பஞ்சாங்குல thailam அப்படின்னு நம்ம கேட்டோம்னாலே கிடைக்கும். ஸோ அந்த thailam த்தை நம்ம உள்ளுக்கு வந்து பயன்படுத்தலாம். அதே மாதிரி சுகப்பிரசவம் ஆகிறதுக்கும் நம்ம இந்த விளக்கெண்ணெயை வந்து அதாவது 9வது மாதத்துக்கு அப்புறமா வந்து நம்ம ரெகுலராக வந்து நம்ம நைட் நேரத்தில் வந்து எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கும் போதும் சுகப்பிரசவம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதே மாதிரி குழந்தை பேருக்கு அப்புறமா நம்மளுடைய அடிவயிற்றில் உண்டாகக்கூடிய பிரசவ தழும்புகள், ஸோ இந்த தழும்புகளை சரி செய்கிறதுக்கும் நம்ம வந்து விளக்கெண்ணெயை வந்து பயன்படுத்தலாம். ஸோ வெளிப்பகுதியில் நல்லா ஒரு மசாஜ் மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து வெது வெதுப்பான வெந்நீரில் நம்ம வந்து குளித்தோம் அப்படின்னா இந்த பர்த் மார்க்ஸ்ன்னு சொல்லக்கூடிய பிரசவ தழும்புகள் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மாற ஆரம்பிக்கும். ஸோ ரொம்ப எளிமையாக கிடைக்கக்கூடிய ஒரு விளக்கெண்ணெய் தான் இது. ஒரு 2 சொட்டு அளவுக்கு ரெகுலராக வந்து நம்ம முகத்தில் வந்து அப்ளை பண்ணிவிட்டு நம்ம தூங்கணும் அப்படின்னா நமக்கு பருக்கள் வராமல் தடுத்துக்கலாம். பருக்கள்னால உருவாகக்கூடிய கருநிற திட்டுக்களையும் தழும்புகளையும் வந்து நம்ம வந்து சரி செய்யலாம். இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ்னால வரக்கூடிய முகத்தில் உண்டாகக்கூடிய கருநிற திட்டுக்கள் இதையும் வந்து நம்ம சரி செஞ்சுக்கலாம். முகத்தில் உண்டாகக்கூடிய சுருக்கங்கள், வறட்சித்தன்மை இது எல்லாத்தையுமே வந்து சரி செய்யலாம். மிக முக்கியமாக வயதான ஒரு தோற்றம் வர்றது, இதற்கு காரணம் முக சுருக்கங்கள் தான். ஸோ இந்த விஷயத்தை நம்ம தடுக்கணும் அப்படின்னா, ஸோ எனக்கு வந்து ஒரு 35 வயதுக்கு மேலே போகும்போது பெண்களோட முகத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வயதான தோற்றம் வந்து இருக்கும். இதை வந்து நம்ம குறைக்கணும் அப்படின்னா ரெகுலராக நம்ம வந்து விளக்கெண்ணெய் வந்து முகத்தில் அப்ளை பண்ணிட்டு வரலாம். ஸோ அந்த மாதிரி அப்ளை பண்ணோம் அப்படின்னா வயதான ஒரு தன்மை வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ விளக்கெண்ணெய் அப்படிங்கிறது ரொம்ப எளிமையாக கிடைக்கக்கூடிய விஷயம், வீட்டிலேயே கிடைக்கிறது தான். நம்ம இதை ரெகுலராக யூஸ் பண்ணோம் அப்படின்னா நம்மளுடைய முகம் வந்து நல்லா வசீகரமாக மாறும். ஸோ இன்றைக்கு முக அழகை பராமரிக்கிறதுக்கு விளக்கெண்ணெயை எப்படி பயன்படுத்தலாம் இதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
Shree Varma Ayurveda மருத்துவமனையின் Wellness Guruji அவர்களை மார்ச் மாதம் 4ஆம் வாரம் 23ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை திருச்சியிலும், 24ஆம் தேதி திங்கட்கிழமை காலை 7 மணி முதல் இரவு 8 மணி வரை கோடம்பாக்கத்திலும், 26ஆம் தேதி புதன்கிழமை காலை 7 மணி முதல் மதியம் 2 மணி வரை கோடம்பாக்கத்திலும், 27ஆம் தேதி வியாழக்கிழமை காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை சேலத்திலும், 28ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 7 மணி முதல் மதியம் 1 மணி வரை திருப்பூரிலும், 29ஆம் தேதி சனிக்கிழமை காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை கோயம்புத்தூரிலும், 5ஆம் வாரம் 30ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை வேளச்சேரியிலும், 31ஆம் தேதி திங்கட்கிழமை பகல் 12 மணி முதல் இரவு 8 மணி வரை கோடம்பாக்கத்திலும் சந்தித்து வெல்னஸ் குருஜியின் மருத்துவ ஆலோசனை மற்றும் ஆசிக்கு முன்பதிவு எண்கள் 9994244111. ஆச்சாரியா டாக்டர் ShreeVarma அவர்களிடமும் Wellness Guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Soumya Ambattur, doctor Revathi Kodambakkam, doctor Jayarooba Manapakkam, doctor Mangaiyarkarasi Velachery, Doctor Jayakanthan Pondicherry, doctor Subhashini Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Sharmila Trichy, doctor Maria Christina Thanjavur, doctor Malathi Coimbatore, doctor Lalitha Madurai, doctor Jebashin Nagercoil, Hosur doctor Sandhya, doctor Amrutha Bangalore, doctor Navneet Hyderabad, doctor Siddharth Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை சந்தித்து சிகிச்சை பெறலாம்.
முதுகுவலியா, மூட்டு வலியா, கை கால் நீட்ட மடக்க இயலாமையா? அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுட்கால நிவாரணம். டாக்டர் ShreeVarma PCR maharaja thailam அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும். இப்பொழுது ஆன்லைனிலும் வாங்கலாம். For more details login to www.shreevarma.online. Call 999-4211666.